கேரளா வரணும் வேற சொல்லிட்டாங்க. நம்ம மட்டும் வீட்டில் தனியாக இருக்கோம். யாரை கூப்பிடுறது? சரி, அவனுக்கு ஃபோன் பண்ணுவோம். ஹலோ, எங்கடா இருக்க?
ஆ சொல்லுங்கம்மா, நான் இந்த டைமுக்கு ஃபோன் பண்ணிக்கிறேன்.
ஒன்றும் இல்லைடா, எங்கள் வீட்டுக்கு கேரளா வராங்கடா.
கேரளாவுக்கு போகிறோமா?
டேய், கேரளா இல்லைடா, கேரள்டா.
ஓ கேரளா. அம்மா வந்தான்னா தருவேன்.
டேய், வந்தா கேக்கு தரேன்டா.
எது கேக்கா? இதோ உடனே ஓடியாரண்டா. எங்கடா கேக்கு, எங்கடா கேக்கு, எங்கடா கேக்கு?
இப்போ எங்கடா கேக்கு? எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான்டா கேக்கு.
ஐயோ, இதுக்காட சீக்கிரமாக வர சொன்னேன்.
உக்காடுறா ஃபஸ்ட்டு.
எப்போ தாண்டா வருவாங்க?
வருவாங்க, இருடா.
என்ன வீட்டில் யாரும் இல்லை, என்னை மட்டும் கூப்பிட்டு இருக்க?
வீட்டில் எல்லாம் ஊருக்கு போயிருக்காங்கடா.
என்னை மட்டும் கூப்பிட்டு இருக்கிற, அவனு கூப்பிடலையா?
இருடா, அவனுக்கு ஃபோன் பண்ணுறேன். ஹலோ, எங்கடா இருக்க?
சொல்றா, என்னடா விஷயம்?
ஒன்றும் இல்லைடா, வீட்டுக்கு கேரள் வராங்க, இன்னும் கூப்பிடலான்னு தான்டா.
நீ கூப்பிட்டியா இல்லை அந்த வீணா போனவன் கூப்பிட்டானா?
டேய், அவன் கூப்பிடலடா, என் வீட்டுக்கு நான் தான்டா கூப்பிடுவேன்.
வந்தா என்னடா தருவ?
டேய், வந்தா பிரியாணி தரேன்டா.
நம்ம கையில் கேக்குன்ட்டு அவங்க கையில் பிரியாணின்னு சொல்கிறானா? ஓஹோ, பார்க்கலாம்.
எது பிரியாணியா?
ஏ எங்கடா பிரியாணி?
ஒரு நிமிஷம் இருடா, இது வரேன்டா.
ஏ எங்கடா?
ஃப்ரெண்டு கூப்பிட்டான்டா, போயிட்டு வரேன்.
ஏதோ பிரியாணின்னு கேட்டேன்டா.
பிரியாணின்னு ஒன்று எங்க கூப்பிட்டாலும் வந்தது பாரு. சரி வாடா. என்னடா கேரளன்னு சொன்னா யாரையும் வரல, ஆளே காணோம்.
ஃபர்ஸ்ட் உக்காடுறா.
நீங்க உட்கார்றா.
ஏன்டா?
அந்த வீணா போன பக்கத்துல நான் உட்கார மாட்டேன்டா.
டேய் எங்கடா பிரியாணி?
என்னடா? உன்ன மாதிரி தாண்டா நானும் உட்காந்துக்கிறேன், போட்டா சாப்பிடலாம் இருடா. டேய் என்னடா வர வச்சுட்டு போனை பார்த்துனுக்குற, எப்போ தாண்டா வருவாங்க?
டேய், நானே காண்டில் இருக்கிறேன்டா, வெறுப்பேத்தாதடா.
ஏன்டா?
நம்ம மட்டும் டைமுக்கு வரலன்னா அதே மெசேஜாக எடுக்கிறாரு, அவர் மட்டும் டைமுக்கு வர மாட்டுறாரு.
ஏன்டா உங்க பாஸ்டர் நீ ஏன் சொல்ற?
ஐயா.
ஸ்தோத்திரம்ப்பா.
டேய் மாற்றி மாற்றி ஏதோ சொல்றாங்க, வாடா நம்மளும் சொல்லிடலாம்.
சொல்லுங்கடா.
ஓ திறமையா
சோத்திரம் ஐயா.
ஸ்தோத்திரம்ப்பா.
ஏய் என்னம்மா நீங்கள், நான் ஒரு ஃபோர் அடிச்சா ஜெயிக்கணும் பாரு, நீங்கள் எல்லாம் ஸ்தோத்திரம் தோத்துறன்றீங்க. பாப்பா உன் கேக்கு வேணாம், ஒன்று வேணாம் பா.
யாருப்பா இவங்கெல்லாம்?
என் ஃப்ரெண்டுங்க ஐயா.
அப்பா.
ஐயா, ஆல்ரெடி ரொம்ப டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுங்க ஐயா.
சரிப்பா, ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
தூங்கி போற ஏதோ பண்றானுங்க.
டேய் அவங்க டான்ஸ் ஆடுறாங்க.
இந்த ஸ்டெப்பு அவன் தான்டா இந்த மாதிரி ஆடுவான்.
இல்லடா.
டேய், இது அவன் தான்டா.
நீ வேணா மூஞ்ச கூட திறந்து பாரு, அவன் இல்லடா.
டேய், அவன் தான்டா இது.
இல்லடா.
ஸ்டெப்பு பாருடா, அவன் மட்டும் தான் அந்த மாதிரி ஆடுவான்.
இல்லவே இல்லடா. நீ வேணா நிறுத்திட்டு அவன் மூஞ்ச பாரு, அவன் இல்லடா.
ஏய், நிறுத்து நிறுத்து நிறுத்து.
ஏன்பா நிறுத்த சொல்ற?
இந்த டான்ஸை நான் எங்கேயோ பார்த்துருக்குறேன்யா.
நாங்கள் தான் நிறைய இடம் போகிறோம் இல்லையாப்பா, ஒருவேளை அங்கே பார்த்துருக்கலாம்.
இல்லைங்கய்யா, இந்த டான்ஸை நான் எங்கேயோ பார்த்துருக்குறேன். அந்த மூஞ்ச மட்டும் நான் கொஞ்சம் பார்த்துக்கலாமா?
சரிப்பா.
டேய், மூஞ்ச காட்டுறா.
டேய், இந்த மூஞ்ச யாரா கேட்டது? உள்ள இருக்கிற மூஞ்ச காட்டுறா.
டேய், நான் அப்பயே சொன்னேன்ல இது அவன் தான்டான்னு.
ஆமாடா.
நீ எப்படிடா இதுக்குள்ள வந்த?
டேய், நான் ஊரெல்லாம் திருடும் போது எல்லாரும் என்னை போலீஸ் கிட்ட பிடிச்சி விட்டுறாங்க. ஆனால் நான் இந்த கும்பலோட திருடும் போது தான் இவங்க என்னை மன்னிச்சு விட்டாங்க.
சரிடா, நீ எப்படி இதுக்குள்ள வந்த?
என்னை மன்னிச்சு விட்டாங்களே, அப்போ நான் திருடதை விட்டேன்.
சரிடா, திருடுறதை விட்டுட்டு இந்த தொழிலுக்கு எப்படிடா வந்த?
தொழிலடா, இதுதான் என் வாழ்க்கை.
எது, இதுதான் உன் வாழ்க்கையா?
என்னை எப்போ இவங்க மன்னிச்சாங்களோ அப்போ நான் என் கூட வந்து சேர்ந்துட்டேன். இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நீயும் இதுக்குள்ளே வந்துடுறா.
என்னடா இவனே இப்படி மாறிட்டு இருக்கிறான்
நம்மள மாதிரி இல்லைண்டா.
அப்படின்ற.
ஆமாடா.
பாஸ்டர், இனிமேல் நாங்களும் உங்க கூடயே வந்துடும் பாஸ்டர்.
ஆமா பாஸ்டர்.
சரிப்பா, ரொம்ப சந்தோஷம்.
ഗബ്രിയേലിന്റെ ദർശന സാഫല്യമായി സർവ്വലോകർക്കും നന്മയേകും കാരുണ്യമായി ബത്ലഹേമിന്റെ മാറിലൊരാരോമലുണ്ണി പിറന്നല്ലോ.